எங்களுடைய மணலாறு பூர்வீகமான மணலாறு என்ற இடத்துக்கு வெளியோயாவாக மாற்றம் செய்யப்பட்டு தமிழ் மக்களுடைய பூர்வீக காணிகளை அபகரித்து வழங்கி சாரி நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தேழு குடும்பங்கள் சிங்கள குடும்பங்களாக காணப்படுகின்றார்கள் பன்னிராயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தஞ்சு மக்கள் தொகையாக காணப்படுகின்றனர் அரசாங்கம்தான் அந்த விண்ணப்பத்தை செய்யும்படி அறிவித்தல் பெற்றிருந்தது ஆனால் இன்று வரைக்கும் அந்த இருபத்தெட்டாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தாறு இளைஞர் யுவதிகளுக்கு தமிழ் மக்களுக்கு சொந்தமாக பூர்வீகமாக இருந்த நீர்ப்பாசன குளங்கள் அதனோடு சேர்ந்த காணிகள் யாவையும் தான் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அனைவருக்கும் வணக்கம் முல்லதீவு மாவட்டத்தில் மூவாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தொன்பது குடும்பங்களுக்கு காணி இல்லை மிக பெரிய அளவில் வடமாகாணத்திலேயே ரெண்டாயிரத்தி நானூற்றி பதினைஞ்சி சதுர கிலோமீட்டர் உள்ள ஒரு நிலப்பிரப்புள்ள மாவட்டம் உள்ளத்தி மாவட்டம் கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பை கொண்டதாக கணிக்கப்படுகின்றது மூவாயிரத்து முந்நூற்றி எண்பத்தொம்பது குடும்பங்களுக்கு காணி இல்லை அவர்கள் ஏற்கனவே விடுதலை புலிகளில் இந்த விடுதலை புலிகள் மௌனிக்கப்பட்ட காலங்களுக்கு பிறகு அல்லது அதனோடு சேர்ந்த பகுதிகளில் நாலாயிரத்தி இருநூற்றி முப்பத்தெட்டு குடும்பங்கள் இன்றைக்கு வெளியோயா என்று எங்களுடைய மணலாறு பூர்வீகமான மணலாறு என்ற இடத்துக்கு வெளியோயாவாக மாற்றம் செய்யப்பட்டு நாலாயிரத்தி முன் இருநூற்றி முப்பத்தெட்டு குடும்பங்களுக்கு காணிகள் வழங்கி அதற்கான வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுத்து தமிழ் மக்களுடைய பூர்வீக காணிகளை அபகரித்து வழங்கியிருக்கின்றார் இது எந்த வகையில் நியாயம் ஒரு க இதனோடு சம்பந்தப்பட்டவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறது ஒரு மாவட்டத்தின் மொத்த குடும்பங்களின் எண்ணிக்கை இன்றைய அளவில் நாற்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தைந்து குடும்பங்களும் மொத்த மக்கள் தொகையாக ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொரு மக்கள் தொகையும் காணப்படுகின்றது இதில் தமிழர்களின் பூர்வீக இடங்களில் குடியேற்றப்பட்ட சிங்கள மக்களாக நானூ நாலாயிரத்தி ஐநூற்றி சாரி நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தேழு குடும்பங்கள் சிங்கள குடும்பங்களாக காணப்படுகின்றார்கள் பன்னிராயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தஞ்சு மக்கள் தொகையாக காணப்படுகின்றது முஸ்லீம் மக்களாக ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தஞ்சு குடும்பங்களைச் சேர்ந்த ஆறாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் காணப்படுகின்றார்கள் தமிழ் மக்களாக நாற்பத்தோராயிரத்தி இருநூற்றி பத்து குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பேர் காணப்படுகின்றார்கள் இதில் நான் குறிப்பிட்டு சொல்லக்கூடியது என்னென்றால் ஏற்கனவே சொன்ன விடயங்களோடு சேர்ந்து தமிழ் மக்களுக்கு சொந்தமாக பூர்வீகமாக இருந்த நீர்ப்பாசன குளங்கள் அதனோடு சேர்ந்த காணிகள் யாவையும் தான் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தேழு குடும்பங்களில் பல குடும்பங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது இதில் குளம் முந்திரிய குளம் மறைச்சிக்கட்டி குளம் ஆகிய குளங்களையும் அதனோடு இணைந்த நிலப்பிறப்புகளையும் அபகரித்து சிங்கள மக்களுக்கு வழங்கி தமிழ் மக்கள் தமது சொந்த நிலங்களையும் குளங்களையும் ஏக்கத்தோடு பார்த்து கொண்டிருக்கும் நிலைமையை ஆட்சியாளர்கள் கொக்கு தொழுவாய் கொக்குழாய் கர்நாடக மக்களுக்கு ஏற்படுத்தி என்பதை தெரிவித்துக் கொள்ள இது தவிர ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு காலப்பகுதியில் இருபத்தெட்டாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஆறு இளைஞர் யுவதிகள் தங்களுக்கு ஒரு ஏக்கர் காணி வீதம் தரச்சொல்லி விண்ணப்பிச்ச ஒரு நடவடிக்கை இருக்கின்றது அதுவும் அரசாங்கம் அந்த விண்ணப்பத்தை செய்யும்படி அறிவித்தல் பெற்றிருந்தது ஆனால் இரண்டு வரைக்கும் அந்த இருபத்தெட்டாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தாறு இளைஞர் யுவதிகளுக்கு எதுவித காணிகளும் வழங்கப்படவில்லை அதற்கான முயற்சிகளும் நடக்கவில்லை என்பதையும் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்